அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. Hameedia haj service இலிருந்து ஹஜ் முகமதுடைய பதிவு. நபிவழி மருத்துவத்தில் பேரிக்காயின் பலன்கள். தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்திற்கு ஒரு முறை நான் சென்றேன். அண்ணலம் பெருமானாருடைய தன்னுடைய கரங்களில் பேரிக்காவை வைத்திருந்தார்கள். அப்பொழுது நான் சென்ற பொழுது, ஒரு தல்ஹாவே, இதை வாங்கிக் கொள்ளுங்கள், இதன் மூலம் உள்ளத்திற்கு அமைதி பெறுகிறது என்பதாக அண்ணலம் பெருமானார் கூறிக்காட்டினார்கள். இப்னு மாஜாவிலே முப்பத்தி மூணு அறுபத்தி ஒன்பதிலே பதிவு செய்யக்கூடிய இந்த அறிவிப்பானது நமக்கு பேரிக்காவுடைய நன்மைகளை பற்றி விளக்குகிறது. பேரிக்காய் என்பது பல்வேறு பலன்கள் இருந்தாலும் உள்ளத்தை அமைதிப்படுத்தக்கூடிய, இதயத்திற்கு அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு ஆரோக்கியத்தை தருகிறது என்பதாக நாம் இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்கின்றோம். எனவே அண்ணலம் பெருமானாருடைய அழகிய அந்த நபிவழி மருத்துவத்தின் மூலமாக பலன்களை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தது புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இந்த விசிறு.